குழப்பி நம்மளையும் குழப்பி பைத்தியம் பண்ணிட்டு அவ நல்லா தெளிவா இருப்பா.
ஆ சரிங்க.
அதெல்லாம் பெரிய லெவல்ல வந்துருவாங்க, நீங்க கவலையப்படாதீங்க.
அதுக்காண்டி அது கோயிலுக்கு போய் கும்பிட போகணுமா?
நாங்குநேரி பெருமாள் கோயில் போயிட்டு வாங்க.
ஆ சரிங்க.
நம்மாழ்வார் என்ன பிரசாதம் கொடுக்குறாங்கல்ல, தோத்தாத்திரி பெருமாள், வானமாமலை பெருமாள், அதே போயிட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம் ஆமாங்கய்யா. ஆ சரிங்க சரி.
ஓகே ஓகேங்க ஓகேங்க, நல்லது நல்லது.
ரொம்ப நன்றி.
ஹலோ,
ஹலோ,
வணக்கங்க மேம். உங்க பேர் சொல்லுங்க மேம்.
பையனுக்காக கேட்குறேன், ஜெகதீசன்.
எந்த ஊர்ல இருந்து கூப்பிடுறீங்க?
trichy.
என்ன பேருமா? எரிக்சனா?
ஜெகதீஷ்.
ஜெகதீசனா? சொல்லுங்கம்மா, சொல்லுங்க.
6/9/2003.
6/9/2003
5:09 PM.
சனிக்கிழமை பிறந்திருக்காரு, அப்படித்தானே?
ஆமாம் சார்.
இது என்ன உத்திராடம் 1ஆம் பாதமா, pooradam 4ஆம் பாதமா?
உத்திராடம்.
1 2 ராகு திசையில இருக்காரு. இவருக்கு என்ன வெளிநாடுக்கு ட்ரை பண்றீங்களா? என்ன ட்ரை பண்றீங்க?
செவ்வாய் திசையில இப்போ சூரிய புத்தி நடக்குது. இப்போ சந்திரபுத்தி வரப்போகுது. வெளிநாடு படிக்கிறதுக்கு வந்து அவருக்கு எதிர்பார்க்குற யூனிவர்சிட்டி ஜெர்மனியில் வந்து அப்ளை பண்ணியிருக்காரு.
ஐயா, அம்மா அவர் 5 யூனிவர்சிட்டி அப்ளை பண்ணியிருக்காரு. ஓகேவா?
ஆமாம்.
5 யூனிவர்சிட்டி அப்ளை பண்ணியிருக்காரு.
ஆ
இங்கிலாந்துல ஒரு பக்கம் அப்ளை பண்ணியிருக்காரு,
இல்லை, அங்கே இல்லை, ஜெர்மனி மட்டும்தான்.
ஜெர்மனியில அப்ளை பண்ணியிருக்காரு. அது கிடைச்சிருமா?
அது எதிர்பார்க்கறது கிடைக்குமா? ஒன்று தேவையில்லாத ஒன்று வந்திருக்கு. ஆனால் என்ன நல்ல
எங்களுக்கு எந்த யூனிவர்சிட்டி பத்தி தெரியும், நீங்க ஜெர்மன் கிடைக்கும் தான் நாங்க சொல்லுவோம்.
உங்களுக்கு கிடைக்கிறது எதிர்பார்க்கறது கிடைக்கும்.
இவர் கிடைக்கிறது வந்து ஜெர்மன்ல தலைநகரம் இருக்குல்ல, தலைநகரம்.
ஆமா,
ஜெர்மன்ல தலைநகரம் எது சொல்லுங்க பாக்கலாம்.
தெரியல.
எங்களுக்கு தெரியல, அதான் பிரச்சனை. ஜெர்மன்ல தலைநகரத்துக்கிட்ட, தலைநகரத்துல ஒரு யூனிவர்சிட்டி கேட்டிருக்காரு.
ஆமா,
தலைநகரத்துல ஒரு 16 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு அந்த காலேஜ்.
அது தாமதமா வருது. அதனால இன்னொரு 5 லட்சம் எக்ஸ்ட்ரா கேக்குறாங்க. அந்த இன்னொரு யூனிவர்சிட்டி கிராமத்துல உள்ளதுன்னா
இல்ல இல்ல கிராமத்துல இல்ல, இது வெயிட்டிங் லிஸ்ட்ல தான் இருக்காரு, கிடைச்சிரும்.
அது எத்தனை நாள்? இப்ப செப்டம்பர்ல போயிடலாமா?
செப்டம்பருக்கு முன்னாலே கிடைச்சிருமா?
சரி,
ஏமா இப்ப செப்டம்பருக்கு முன்னாலே ஆகஸ்ட்லயே உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆயிரும், வந்துரும்.
ஓகே ஓகே.
இப்ப ஜூலைல வந்து வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்குது.
ஆ
வெயிட்டிங் லிஸ்ட்ல இவர் பேரு 190வது இருக்குது.
ரிசல்ட்டே விட மாட்டேங்கிறாங்க ஒரு மாசம்.
ஏச்சு இப்ப இந்த அவருக்கு நினைச்ச யூனிவர்சிட்டியில கிடைச்சிரும்.
சரி.
அந்த யூனிவர்சிட்டி கிட்ட ஏரோட்ராம் இருக்குது, ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது,
ஓஹோ, ஆ.
எல்லாமே இருக்குது. சொந்தக்காரர் 3 பேர் அங்க படிக்கிறான், தெரிஞ்சவர் இவருக்கு.
தெரிஞ்ச பசங்க படிக்கிறாங்க.
இவருக்கு அங்க அங்க அதே அவர் நினைச்ச யூனிவர்சிட்டியே கிடைச்சிரும். நீங்க ஒரு மாசம் வெயிட் பண்ணுங்க, ஒரு 25 நாளுக்குள்ள கிடைக்கும்.
ஓகே.
நீங்க பயப்படவே தேவையில்லை.
ஆ சரிங்க.
இது கிடைக்கணும் அப்படின்னா நீங்க வந்து ஹயகிரீவரை கும்பிடுங்க. ஹயகிரீவர் இருக்கார்ல, ஹயகிரீவரை கும்பிடுங்க.
ஆமாம்.
ரொம்ப வழிபாடெல்லாம் தேவையில்லை தம்பிக்கு.
சரிங்க.
நினைச்சது அவருக்கு கிடைக்கும். நல்ல பையன், அவனுக்கு நினைச்சது கிடைக்கட்டும்.
ஆமாம்.
தாய் தந்தை கடைசி வரைக்கும் சோறு போடுவான், ஒரு கவலையும் இல்லை உங்களுக்கு.
ஓ ஓகேங்க.
ஓகே ஓகே, நன்றிங்க, நன்றி, நன்றிங்கம்மா, நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்க. ரொம்ப.
ஹலோ,
வணக்கமுங்க.
வணக்கம் சார். வணக்கம் மேம், உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் malar.
malar, எந்த ஊர்ல இருந்து கூப்பிடுறீங்க?
திருச்சியிலிருந்து பேசுறேங்க.
ஓகேங்க மேம்.
சொல்லுங்கம்மா, பிறந்த தேதி சொல்லுங்கம்மா. நான் தெய்வவாக்கு ஜோதிடர் பேசுறேன்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
பிறந்த தேதி 24
24 2
2 1986.
20
பிறந்த இடம் திருப்பூர்.
திருப்பூர்.
ஆமாங்க.
அப்படி இப்படி தொட்டு கடைசி எங்க ஊருக்கே வந்துட்டீங்க. எத்தனை மணி பிறந்தீங்க?
8:10 AM.
மக நட்சத்திரமா நீங்க?
ஆமாங்க ஐயா.
நாசுக்கா தான் பேசுறீங்க, எல்லாரும் சப்போர்ட் பண்றாங்க. பிடிவாத குணம் நிறைய இருக்கு உங்களுக்கு.
சரிங்க ஐயா.
தூங்கு மூஞ்சியா இருந்தீங்க, இப்ப சுறுசுறுப்பாயிட்டீங்க. சுறுசுறுப்பாயிட்டீங்களா இன்னும் தூங்கு மூஞ்சியா தான் இருக்கீங்களா?
இல்ல, கரெக்டா தான் சொல்றேங்க. இப்ப சுறுசுறுப்பா ஆயிருக்கேன். ஏன்னா இப்ப இந்த அக்டோபர் மந்த் நான் ஒரு போட்டித் தேர்வு எழுதுறேங்க ஐயா, அரசு வேலைக்கு.
ம் ம்
எனக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குங்களா?
உங்களுக்கு போன வருஷமே கிடைக்க வாய்ப்பு இருந்தப்பா. போன வருஷமே போய் செக்லிஸ்ட் எல்லாம் பண்ணிட்டு வந்திருக்கீங்க.
இல்லைங்க ஐயா, கிடைக்கவே இல்லைங்க ஐயா. நானும் ட்ரை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன்.
நீங்க வந்து எப்படின்னா அந்த கொஞ்சம் தூங்கு மூஞ்சித்தனத்தெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் படிங்க.
சரிங்க ஐயா.
நீங்க வந்து 4 மணிக்கு எந்திரிச்சு 5 மணி வரைக்கும் படிங்க, அப்புறம் 1 மணி நேரம் தூங்குங்க.
சரிங்க.
அப்புறம் வந்து 6 மணிக்கு எந்திரிச்சு 7 மணி வரைக்கும் படிங்க, அதுக்கப்புறம் சமையலுக்கு மேல பண்ணுங்க.
சரிங்க ஐயா.
இப்படி படிங்க. நீங்க வந்து உங்களுக்கு உங்க ஜாதகத்துல உங்களுக்கு வேலை கிடைக்கும்னு இருக்குது. 32 வயசுலயே வேலை கிடைக்கிற யோகம் இருக்கு.
சரிங்க ஐயா. இந்த அக்டோபர்ல எழுதுறேன்.
ம்
அதுதான் நான் நெக்ஸ்ட் சூரிய புத்தி வருது, அதனால இதுல கிடைக்குமான்னு ஒரு டவுட்டு, அதனாலதான்.
இல்ல கண்டிப்பா கிடைக்கும், ஒரு பிரச்சனையும் இல்ல.
சரிங்க ஐயா.
உங்களுக்கு 4 கிரகம் வந்து சப்போர்ட்டா இருக்கு.
சரிங்க ஐயா.
4 கிரகம் சப்போர்ட்டா இருக்கு. உங்களுக்கு வந்து இந்த தொழில், இந்த டீச்சிங் லைன்னு சொல்லுவாங்கல்ல,
ஆமாங்க ஐயா, அதுக்கு தான் ட்ரை பண்றேங்க ஐயா.
டீச்சிங் லைன், பேராசிரியர், நூலாசிரியர், எல்லா வேலையும் கிடைக்கும். நீங்க கொஞ்சம் முயற்சி இன்னும் பத்தல, இன்னும் பத்தல அப்படிங்கிறோம்.
சரி சரி
இன்னும் பண்ணீங்கன்னா கிடைச்சிரும். உங்களுக்கு யோகம் இருக்கு.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
நீங்க எப்பவுமே பாத்ரூமுக்கு பக்கத்துல உட்காந்து படிச்சிட்டு இருக்கீங்க.
கரெக்டுங்க ஐயா.
பாத்ரூம் பக்கத்துல இருந்து படிச்சோம்னா படிப்பு எப்படி ஏறும்? சாமி ரூம் பக்கத்துல இருந்து படிக்க.
சரிங்க ஐயா, எங்க போய் படிக்கணும்னு சொல்லுங்க, எல்லாமே கரெக்டா சொல்றீங்க.
அதான் அதான் அதான். சரிங்கம்மா, நான் அடுத்த கால் அட்டன் பண்றேன். நீங்க அப்புறம் ஒரு நாள் லைனுக்கு வந்து கேளுங்க.
சரிங்க ஐயா.
ஓகேங்கம்மா, okay, thank you, thank you.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
Hello, வணக்கம் சார். உங்க பேர் சொல்லுங்க சார். ஹலோ, உங்க பேர் சொல்லுங்க சார்.
வசந்த் சொன்னேன்.
எந்த ஊர்ல இருந்து கூப்பிடுறீங்க சார்? சார் நீங்க பேசுறது சரியா கேட்க மாட்டேங்குது.
ஒரே நிமிஷம். கேக்குதுங்களா?
ஆ, எந்த ஊர்ல இருந்து கூப்பிடுறீங்க சார்?
pondicherry.
Pondicherry.
சொல்லுங்க, அஸ்வந்த் தானே பேரு?
Vasunthara சார் பேரு, டாக்டருக்கு.
வசந்தராஜ்.
வசுந்த்.
19/9/2000.
உங்க டாக்டர் பேர் என்னங்கய்யா?
Vasunthara.
ஓ, ரைட் ரைட், ஓகே ஓகே. எத்தனை மணிக்கு பிறந்திருக்காங்கய்யா?
1:05 PM Pondicherry.
8, 10, 12. நட்சத்திரம் வந்து Karthikai 4ஆம் பாதமா?
இல்லை சார், ரோஹிணி தான் வரும். ரோஹிணி.
ரோகிணி. இவங்களுக்கு என்ன கேள்வி கேக்குறீங்க?
இல்லை சார், ரோஹிணி ஒன்றாம் பாதம்.
அதான் ஓகே ஓகே. இவங்களுக்கு என்ன கேக்குறீங்க ஐயா?
அவங்களுக்கு வந்து கவர்மெண்ட் job கிடைக்குமா, எப்போ கிடைக்கும், திருமணம் எப்போ நடக்கும்?
govtjob கன்ஃபார்மா கிடைக்கும். இந்த வருஷம் கிடைக்காது,
என்ன சார்?
இந்த வருஷம் கிடைக்காதுங்க ஐயா. நெக்ஸ்ட் இயர் 27 வயசுல கவர்மெண்ட் வேலை கிடைக்கும்.
26.
27ல கிடைக்கும். 26 கடைசியில இல்லாட்டி 27ல கிடைக்கும். யூனிஃபார்ம் போடுற வேலை, யூனிஃபார்ம் போடுற வேலைன்னா என்னது? ரயில்வே வேலை இந்த மாதிரிலாம் சொல்றோம்ல.
ம்.
என்ன வேலைக்கு ட்ரை பண்றீங்க?
இப்போ பேங்க்கு இந்த கவர்மெண்ட்
யூனிஃபார்ம் போடுற டிபார்ட்மெண்ட்ல வேலை கிடைக்கும். யூனிஃபார்ம் போடுற டிபார்ட்மெண்ட்னா நீங்க பாத்துக்குங்க.
ஆ.
இவங்களுக்கு தந்தை கவர்மெண்ட், நீங்க கவர்மெண்ட் வேலை பாக்குறீங்களோ?
இல்லை இல்லை சார்.
கவர்மெண்ட் வேலை கண்டிப்பா கிடைக்கும்.
ஆ.
வேலை கிடைக்கும் போது கல்யாணமும் வந்துரும்.
இல்லை, கல்யாணம் இப்போ பண்ண முடியுங்களா? இல்லை பார்க்கலாமா எப்படி?
கல்யாணம் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
ம்.
27ல பண்ணிக்கலாம்.
27.
ஆமா ஆமா, இவங்க சரியான படிப்பாளி தான்.
படிக்கிறாங்க தான்.
வெறித்தனமா படிப்பாங்க. எது கேட்டாலும் பல்ல பல்ல காட்டுவாங்க. திட்டினாலும் சிரிப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
திட்டினா கூட சிரிப்பாங்க. நீங்க அவளுக்கு அவ நினைச்ச வேலை கிடைக்கட்டும். அவளுக்கு அவங்களுக்கான டைம் கொடுப்போம். ஒரு 26 வயசு வரைக்கும், 27 வயசுக்குள்ள கிடைக்கும் வேலை. ஜாதகத்துல வேலை கிடைக்கும் தான் இருக்குது உங்களுக்கு. ஓகேங்க
அவர் பேசுறதே கேட்கல. ஹலோ,
ஆ சொல்லுங்க
வணக்கம் சார். உங்க பேர் சொல்லுங்க சார்.
Ma'am. Kumar ma'am.
Kumar sir, எந்த ஊர்ல இருந்து கூப்பிடுறீங்க?
Vellore.
வேலூருங்களாங்க சார்?
ஐயா. வணக்கம் வணக்கம் kumar ஐயா, சொல்லுங்க உங்க பிறந்த தேதி சொல்லுங்க.
ஐயா 11
11.
8ஆம் மாதம் 1999.
99.
ஆமாங்க.
சார், உங்க போன் ஸ்பீக்கர் போட்டிருக்கீங்களா?
ஆ ஆமாம் மேம், கேட்குறேன் மேம்.
கட் பண்ணிட்டு காதுல வச்சு பேசுங்க சார்.
ஆ இப்போ கேட்குறேன்.
ஆ.
டைம் வந்து 3:45 AM.
சரி, 26 வயசாச்சு. யாரு உங்களுக்கு தான் கேக்குறீங்களா?
இல்லைங்க, தம்பி தம்பி ஜாதகம்.
அவர் பேர் என்னங்கய்யா?
அது suresh.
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 Suresh. ஆ
Suresh வந்து ஆயில்ய நட்சத்திரம் முன்னால பூசம் 4ஆம் பாதமா?
ஆயில நட்சத்திரம் ஒன்றா பாப்பியா?
Ayilyam 1. இவருக்கு என்ன கேள்விங்கய்யா?
ஐயா, இவருக்கு foreign job ட்ரை பண்ணிட்டு இருக்காரு, அது கிடைக்குமா? இவருக்கு மேரேஜ் லைஃப் நல்லா இருக்குமா கேட்குறேன்.
ஃபாரினுக்கு ட்ரை பண்றாரு.
ஆ
17 20 foreign கிடைச்சிருங்கய்யா, வேலை கிடைச்சிரும். வெளிநாடு தான் போகணும் இவருக்கு. அமெரிக்கா போகணும்.
ஆ ஆ
வெளிநாடு வேலை கிடைச்சிரும். இந்த இயர் கடைசியில கிடைக்கும், இந்த வருஷம் கடைசியில.
ம் ஆ சரிங்க.
இப்ப போன மாசமே ஒரு சான்ஸ் இருந்தது.
அதான் ட்ரை பண்ணிட்டே இருக்காரு, எதுவும் அமையல.
இல்ல இல்ல, வெளிநாடு தான் போறங்க ஐயா அவரு.
ஆ
இவருடைய ஜாதகத்துல வந்து காற்று ராசி அப்படிங்கிற துலாத்திலே செவ்வாய், மேச ராசியில வந்து குருவும் சனியும், சரராசியில கடக ராசியில 4 கிரகம்.
ஆ
இவர் வெளிநாடு தான் போய் ஆகணும். இங்க இவருக்கு வேலையே கிடையாது.
சரிங்கய்யா.
இவருக்கு வேலையே கிடையாது, வெளிநாடு போயிருவாரு. அவர் ஊர்க்குருவி உயர பறக்குமா?
ஆ
பறக்கும், பறக்கும், விமானத்தில் பறக்கும், இது பருந்தாகும் அப்படின்னு சொல்றோம்.
சரி.
அமெரிக்கா போவாரு, இல்ல ஜெர்மன் இந்த மாதிரி நாடுகளுக்கு போயிருவாரு.
ஆ சரி.
அவருக்கு எல்லாருமே தான் முயற்சி பண்றாங்க. இப்பதான் நேரம் வந்திருக்கு, கைகூடி இருக்கு. ஒரு 6-7 வருஷமாவே ரொம்ப கஷ்டப்படுகிறாரு.
ஆமாய்யா, ரொம்ப ஒரு 8 வருஷம் ரொம்ப.
ஒரு ஸ்கின் ப்ராப்ளம்லாம் இருக்கு, கொஞ்சம் ஸ்கின் ப்ராப்ளம்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, சோரியாசிஸ் பிரச்சனை இருக்கு.
ஆமாய்யா, சொரியாசிஸ் பிரச்சனை இருக்கு.
இந்த புத்துக்கண் கோயிலுக்கு பால் ஊத்த சொல்லுங்க இவருக்கு.
ஆ புத்து கோயிலுக்கா ஐயா?
புத்து கோயிலுக்கு பால் ஊத்துங்க, வெளிநாடு வேலை வந்து அவருக்கு கிடைச்சிரும்.
ஆ
துர்க்கைக்கு தீபம் போட்டே வர சொல்லுங்க.
ஆ
துர்க்கை இருக்குல்ல, சிவன் கோயில்ல துர்க்கை இருக்கும்.
ஆமாய்யா. ஆ
துர்க்கைக்கு வந்து வார வாரம் செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் போய் தீபம் போட்டு வர சொல்லுங்க.
ஆ ஆ
எலுமிச்சம்பழத்தை ரிவர்ஸ் பண்ணி போடுவாங்க தெரியுமா தீபம்,
ஆமாய்யா.
அது ரெண்டு ரெண்டு தீபம் போட்டு வர சொல்லுங்க. ஒரு 8 வாரம் 8 வாரம் 9 வாரம் போட சொல்லுங்க, வெளிநாடு போயிருவாரு.
ஐயா, இவருக்கு தோசை எதனா இருக்கா ஐயா இந்த மாதிரி கல்யாணத்துக்கு?
ஐயா வெளிநாடு ஒரே நேரத்துல எல்லா வேலையும் செய்ய முடியாது. முதல் வெளிநாடு அனுப்பிவிடுங்க, அப்புறம் வந்து கல்யாணம் பண்ணட்டும்.
ஆ சரி.
ஆயில்யம்னா பொண்ணு தர மாட்டாங்க, அது ரெண்டாவது பிரச்சனை.
ஆ
செவ்வாய் 4ல இருக்குது, தார தோசை இருக்கு, தோஷம்லாம் கடுமையா இருக்கு.
ஆ
தோஷம் இருந்தா தான் சீக்கிரம் பொண்ணு கிடைக்கும்.
அதான் ஐயா.
சுத்த ஜாதகம்லாம் இங்க கம்மி தான்.
ஆ
ராகு கேது செவ்வாய் கண்டமேடிக்கு தார தோசை எல்லாம் இருக்கு. சூப்பர் சூப்பர் தோசை ஜாதகம். இந்த மாதிரி ஜாதகத்துக்கு தான் பொண்ணு டக்குன்னு கிடைக்குங்கய்யா. இங்க சுத்த ஜாதகம்னா கம்மி தான், தோசை ஜாதகம் தான் அதிகம்.
சரிங்கய்யா.
ஓகேவா? இவரை முத வெளிநாடு அனுப்பி துரத்தி விடுவோம், அதுக்கப்புறம் வந்து கல்யாணம் பண்ணட்டும்.
சரிங்க.
இல்லைன்னா அந்த ஊர்லயே பொண்ணு பிடிச்சிட்டாருன்னா ஓகே தான்.
சரிங்கய்யா.
ஓகேங்க, ஓகேங்க, நன்றிங்க.
ஹலோ,
ஆ மேடம்.
வணக்கம் சார். உங்க பேர் சொல்லுங்க சார்.
என் பேர் pradeep மேடம். நான் madurai யிலிருந்து பேசுகிறேன் மேடம்.
ஓகேங்க சார்.
சொல்லுங்க pradeep. தெய்வாக்கு ஜோதிடர் சரவணன் பேசுறேன்.
சார் வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா pradeep?
நல்லா இருக்கோம் சார். நல்லா இருக்கீங்களா சார்?
நான் என்ன பிறந்த தேதி சொல்லுங்க pradeep.
12/2/1997 சார்.
சரிங்கய்யா.
3:45 AM sir, விடிய காலம்.
நீங்க தான் திறமைசாலியாச்சு, அப்புறம் எதுக்கு ஜாதகம் கேக்குறீங்க? உங்க திறமையிலே முன்னுக்கு வரலாமே.
இல்லை சார், எனக்கு மெயினாக வந்து கல்யாணத்துக்கு தான் சார் பார்க்குறேன். எனக்கு கல்யாணம் எப்போ நடக்கும், லவ் மேரேஜா இல்லை அரேஞ்ச் மேரேஜான்னு கொஞ்சம் பார்க்கணும் சார்.
ஐயா lovemarriage தான் உங்களுக்கு.
lovemarriage எப்போ நடக்கும் சார்? எப்போ நடக்கும் சார்?
யாரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருக்கீங்களா?
லவ் பண்ணி பேசிட்டு இருக்கோம் சார். ஆனால் என்ன ஒன்றும் தேவை இருக்குது. ஆனால் எப்போ நடக்கும் கொஞ்சம் சொன்னீங்கன்னா.
அடுத்த வருஷம் நடக்கும் கல்யாணம்.
வருஷம் சார். லவ்னா வீட்டில் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களா இல்லை எப்படி சார்?
கண்டிப்பா பண்ண மாட்டாங்க, ஓடி போய் தான் கல்யாணம் பண்ணோம்.
இப்போ வேற கேஸ்டா இருக்கு.
கேஸ்ட் வேற, கேஸ்ட் வேற இருக்கு.
ஓ,
அருவாளோட ஓடி வருவாங்க,
என்ன சார்?
அருவாளோட வருவாங்க.
அருவாளோடயா?
ஆமா, அது நீங்க தான் சமாளிச்சாகணும்.
அது ஒன்றும் பிரச்சனை சார், நம்ம அட்வொகேட்டு தான் சமாளிச்சலாம் சார்.
நீங்க அட்வொகேட் தானே, சமாளிச்சிடலாம்.
ஆமாம், சமாளிச்சலாம் சார்.
சங்கரன் கோயில் போயிட்டு வாங்க. சங்கரன் கோயில் இருக்குல்ல, சங்கரன் கோயில்ல போய் வேலப்ப தேசிகர் ஜீவ சமாதி இருக்கும்.
ஆமாம் சார், ஆமாம் சார். சரிங்க சார், சரி.
வேலப்ப தேசிகருடைய சமாதி, பூலித்தேவனுடைய குருநாதர் அவரு.
சரிங்க சார், சரிங்க சார்.
சங்கரன் கோயில்ல போய் சங்கரநயினாரை பார்த்துட்டு இந்த வேலப்ப தேசிகரை கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில நல்லா டெவலப் ஆகி வந்துடும்.
சரிங்க சார்.
கல்யாணம் இந்த வருஷம்லாம் பண்ண முடியாதுங்க ஐயா, இந்த வருஷம் பண்ணா அடித்தடி வெட்டு குத்து வரும்.
சார், அடுத்த வருஷம்லாம் எந்த மாதம் பண்ண
அடுத்த வருஷம் நீங்க வந்து மாசி மாசம் கல்யாணம் முடிச்சுக்கலாம். தை மாசியில,
2026 தை மாசில.
தை மாசியில முடிச்சுக்கலாம்.
சரி சார்.
அந்த பொண்ணு ஆனா நீங்க இல்லாம வாழாது. பொண்ணு ரொம்ப தீவிரமா இருக்கு.
இருக்கு சார். ஆனால் நம்ம விருப்பத்தை சொல்லிட்டோம் சார். ஆனால் அவங்க சைடு இருந்து எதுவும் வராமல் இருக்கே சார். அதான்
இல்ல பொண்ணு உங்க மேல ரொம்ப அன்பா இருக்கு.
ஓ ஓ, சரி.
அந்த வீட்டுல, அந்த பொண்ணு வீட்டுல 3 பேரா 2 பேரா?
ரெண்டு பேருங்க சார்.
பொண்ணு கொஞ்சம் யோசிக்குது, ஆனா பொண்ணு வந்துரும். நீங்க எப்படியும் மாசி மாசம் கல்யாணம் முடிச்சிருவீங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கெல்லாம் போக கொஞ்சம் ரெடி ஆகிக்கிங்க.
சரி.
நீங்க வேலப்ப தேசிகரை கும்பிட்டுட்டு வந்துருங்க.
என்ன சார்?
வேலப்ப தேசிகர் சங்கரங்கோயில்ல போய் சங்கர நயினார் கும்பிட்டுட்டு வேலப்ப தேசிகருடைய சமாதி எங்க இருக்குன்னு கேளுங்க.
சரிங்க சார், சரிங்க சார்.
அங்க சொல்லுவாங்க, அந்த கோயிலுக்கு பின்னால இருக்கும். அவரை கும்பிட்டுட்டு வாங்க. அவர் வந்து இந்த சைவ மடாதிபதியில 2வது குரு திருவாவடுதுறை ஆதீனத்துல.
சரிங்க சரிங்க சார், சரி.
அவரை கும்பிட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு எல்லாமே சக்சஸ்.
சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார்.
ஓகே ஓகே ஓகே.
ஃபியூச்சர் எப்படி சார் இருக்கும்?
நான் அதெல்லாம் நல்லா சூப்பரா ரெடியாகி வந்துருவீங்க லைஃப்லாம்.
சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார்,
உங்களுடைய வாழ்க்கையில வந்து நல்லா டெவலப் ஆயிருவீங்க. உங்களுக்கு நல்ல திறமையெல்லாம் இருக்குது. ஆனா அது நீங்க தான் நம்பணும்.
சரிங்க சார்.
நாங்க சொல்லி என்ன பண்றது? நீங்களே நம்ப மாட்டேங்கிறீங்க.
இல்லை சார்,
வட்டிக்கெல்லாம் விடுவீங்க, வட்டிக்கெல்லாம் விடக்கூடிய ஆளு தான் நீங்க.
இப்போ இதுவரையும் இல்லை, இதுக்கப்புறம் அந்த ஆசைலாம் இதுக்கப்புறம் இருக்கு சார்.
அதெல்லாம் நீங்க வட்டிக்கெல்லாம் விடுற ஆளு தான் நீங்க. அதெல்லாம் ரெடியாகி வந்துருவீங்க. குழம்பாம இருந்தா சரி. உங்களுடைய பிரச்சனையே நீங்க தான், வில்லனே நீங்க தான். உங்களுக்கு
ஓ, ஆமா ஆமா சார். இது பண்ணுமா வேணாமான்னு அப்படியே அந்த ஒரு இது போயிட்டே இருக்கு சார்.
ரொம்ப குழம்பும் போது சாமிகிட்ட போய் பூ கட்டு முடிவு எடுத்துக்குங்க.
ஆ சரி. சங்கரன் கோயில் எந்த கோயிலுங்க சார்? கொஞ்சம் அது மட்டும் கொஞ்சம்.
சங்கரன் கோயில்ல அந்த கோயிலே பின்னால இருக்கும் வேலப்ப தேசிகர் சமாதின்னு கேட்டீங்கன்னா சொல்லிடுவாங்க.
சரி சரி. சங்கரன் கோயில் அந்த சிவன் கோயில் தானா சார்?
ஆமா, சிவனும் பெருமாளும் சேர்ந்ததுதான் சங்கரன் கோயில்.
சரிங்க சார், சரிங்க சார்.
அது வந்து ஒரு அருமையான கோயில். அங்க வந்து நாகத்துக்கு நீங்க வந்து நாகம்லாம் இருக்கும், அதுக்கு பால் இதெல்லாம் ஊத்திட்டு வேலப்ப தேசிகர் சமாதி எங்க இருக்குன்னு கேட்டா அங்க வெளியில பூ விற்கிறவங்களே சொல்லிடுவாங்க.
சரி சரி சார்.
கும்பிட்டு வந்துட்டீங்க.
சரி சார். lovemarriage நடக்கும்ட்டீங்க, அது என்ன சால்வ் ஆயிருமா இல்லை ப்ராப்ளம் போயிட்டே இருக்குமா சார்?
இல்ல இல்ல, நீங்க வந்து அந்த லவ் பண்றீங்களா பொண்ணு, அந்த பொண்ணை தான் கெட்டுறோம்.
ஆ
அந்த பொண்ணு நல்ல புளிச்ச சிரிப்பு புன்னகையா இருக்கும். கன்னத்துல குழி விழும், ஒரு கன்னத்துல மட்டும் குழி விழுது.
ஆமாங்க ஆமாங்க சார், ஆமாம், அப்படிதான் இருக்கும்.
அந்த பொண்ணு உங்களை தான் கல்யாணம் பண்ணும், வேற யாரையும் பண்ணாது. அதனால
ப்ராப்ளம் வரும்னு சொல்றீங்களா? அதோட வரும்னு சொல்றீங்க, ஆனால் அது சரியாயிரும்.
ஏங்க லவ் பண்ணா அப்புறம் உங்களுக்கு வந்து போலீஸ் வந்து என்ன மாலை எடுத்தா போடுவா, போலீஸ்ல கேஸ கொடுத்தா
இல்லை, அதுக்கப்புறம் ப்ராப்ளம் சால்வ் ஆயிருமா? சால்வ் ஆகி ரெண்டு பேரும்.
1000 அதெல்லாம் நீங்க ஆக்கிருவீங்க.
சரிங்க சார், சரிங்க சார்,
நீங்க அதெல்லாம் ஆக்கிடலாம், தைரியமா இறங்குங்க.
சரிங்க சார், சரிங்க சார்.
ஓகே ஓகேங்க ஓகேங்க,
Thanks sir, ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி நன்றி நன்றி.
Thanks.
Okay, thank you.
Hello hello, வணக்கம் மேம்.
Hello, வணக்கம் சார், உங்க பேர் சொல்லுங்க சார்.
என் பேர் arun.
அருணாங்க சார்.
ஆமாங்க மேம்.
எந்த ஊர்ல இருந்து கூப்பிடுறீங்க?
கோபிச்செட்டிப்பாளையம்.
ஓகேங்க சார்.
சொல்லுங்க arun, நான் தான் தெய்வவாக்கு ஜோதிடர் பேசுறேன். சொல்லுங்க.
ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம்.
என் பிறந்த தேதிங்க ஐயா 21/6/1990ங்க ஐயா.
ஆ சொல்லுங்க. ஆ
சார், உங்க போனை ஸ்பீக்கர் போட்டு பேசுறீங்களா?
90.
இல்லை மேம்,
இல்ல நீங்க வெளியில அவர் காத்தடிக்குது, டிராவலிங்ல இருக்கு, டிராவலிங்ல நிக்கிறீங்க.
காத்தடிக்கு. ஆமாங்க ஐயா, காத்தடிக்குங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
உங்களுக்கு என்னங்கய்யா கேள்வி?
பிறந்த தேதி 21.
21/6/90
ஆமாங்க ஐயா. பிறந்த நேரம் 12:14 AM ஐயா.
விடிய காலையில.
ஆமாங்க ஐயா, 12:14.
நட்சத்திரம் வந்து அப்ப நீங்க வந்து karthikai நட்சத்திரம் அப்படிதானே?
ஆமாங்க ஆமாங்க ஐயா.
karthikai 4ஆம் பாதம் மீன லக்கணம்.
ஆமாங்க ஐயா.
உங்களுக்கு என்ன கேள்விங்கய்யா?
ஐயா, அரசு வேலை கிடைக்குமா ஐயா? எதிர்காலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
அரசு வேலை கண்டிப்பா கிடைக்கும், இந்த வருஷமே கிடைக்கும்.
சரிங்க ஐயா.
உங்களுக்கு 27 வயசுலயே கிடைச்சிருக்க வேண்டியது வேலை.
சரிங்க ஐயா.
27 வயசே ஆகலையா?
முயற்சி பண்ணுங்க ஐயா, கிடைக்கலைங்க ஐயா.
உங்களுக்கு வேலை, அரசு வேலை கிடைக்குங்க ஐயா.
சரிங்க ஐயா.
33 வயசுல ரெண்டாவது ஒரு டைம் கிடைக்க யோகம் இருந்தது.
சரிங்க ஐயா.
அதுலயும் கொஞ்சம் கை நழுவிட்டு இந்த வருஷம் உங்களுக்கு கன்ஃபார்மா கிடைச்சிரும் வேலை.
சரிங்க. சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
அது வந்து வட்டாட்சியர் வேலை இல்லாட்டா ஒரு ஆபீசர் வேலை, அது என்ன வேலைன்னு எனக்கு சொல்ல தெரியல.
சரிங்க.
என்ன வேலைக்கு ட்ரை பண்றீங்க? IAS அந்த மாதிரி ட்ரை பண்றீங்களா?
ஆமாங்க ஐயா, அதேதாங்க ஐயா.
IASக்கு ட்ரை பண்றீங்க, கிடைக்கும். நீங்க டியூஷன் சென்டர் நடத்தணும், பால் வியாபாரம் பண்ணலாம், இல்ல IAS போலாம்.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
இந்த மூணு தான் உங்களுக்கு ஆப்ஷன். ஐபிஎஸ்க்கு பிசிக் இல்ல,
ஆமாங்க ஐயா.
ஐபிஎஸ்க்கு பிசிக் இல்ல, குண்டனா கிடக்குறீங்க அப்படின்னு சொல்றது.
அதாங்க ஐயா.
அதனால உங்களுக்கு வந்து நீங்க IASக்கு ட்ரை பண்ணுங்க, வேலை கிடைச்சிரும் உங்களுக்கு.
சரிங்க ஐயா.
நீங்க பிரிலிமினரி எல்லாம் பாஸ் ஆயிடுறீங்க, ஃபைனல் வந்து கோட்டை விட்டுறீங்க.
சார் அதாங்க ஐயா, எல்லாத்தையும். ஆமாங்க ஐயா, நிறைய மேக்ஸிமம் எல்லாம் அப்படிதான் கிளியர் ஆகுங்க ஐயா.
அது இந்த தடவை இந்த வருஷம் கிடைச்சிரும் உங்களுக்கு. சூரியனும் குருவும் மிதுனத்துல இருக்குது.
சரிங்க ஐயா.
மிதுனத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வேலை கிடைக்கும்.
சரிங்க.
உங்களுக்கு வந்து பசி பொறுக்க மாட்டீங்க, நல்ல பாவக்காய் கூட சாப்பிட்டுருவீங்க, தண்ணி குடிச்சிட்டே இருப்பீங்க.
சரிங்க ஐயா.
சரிங்க ஐயா.
தண்ணி குடிச்சிட்டே கிடப்பீங்க. குதிரையின் வேகம் உண்டு, வயோதிக பெரியோர் நிதானமும் உண்டு அப்படின்னு சொல்றது.
சரிங்க ஐயா.
உங்களுக்கு வந்து எல்லா திறமையும் இருக்கு. ஆனா யோகம் அதான் ஒரு கொஸ்டின் மார்க்ல நிக்குது. புரியுதா இல்லைங்களா? நீங்க வந்து ஏதாவது ஒரு ஜீவ சமாதியை கும்பிட்டுட்டே இருங்க.
ஆமாங்க ஐயா.
சாய்பாபா, ராகவேந்தர் இப்படி எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தான் கோயில் கோபியில இருக்கு.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
சாய்பாபாவை கும்பிட்டுட்டே இருங்க. வார வாரம் வியாழக்கிழமை கும்பிட்டுட்டே இருங்க, வேலை கிடைச்சிரும்.
சரிங்க ஐயா.
ஒரு 4 வாரம் கும்பிட்டுட்டு எங்களுக்கு கூப்பிடுங்க, என்ன மாதிரி இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குன்னு.
சரிங்க ஐயா.
ஓகேங்க, ஓகேங்க, நன்றிங்க, நன்றிங்க, நன்றிங்க.
சரி, ரொம்ப நன்றிங்க. Thank you.
Thank you, thank you
Hello,
Hello,
sir.
வணக்கம் சார். உங்க பேர் சொல்லுங்க சார்.
வணக்கம்.
பேர் thirumoorthi மேடம்.
எந்த ஊர்ல இருந்து கூப்பிடுறீங்க சார்?
Krishnagiri மேடம்.
ஓகேங்க சார்.
வணக்கம் thirumoorthi, சொல்லுங்க thirumoorthi. தெய்வாக்கு ஜோதிடர் பேசுறேன். என்ன உங்க பிறந்த தேதி?
19/9/1999.
99. என்ன கேள்வி உங்களுது?
இப்போ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கேன். வர 2026ல் வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
99. ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்கீங்க.
ஆமாங்க ஐயா.
பூராட நட்சத்திரமா?
ஆமாங்க ஐயா.
எத்தனை மணிக்கு பிறந்திருக்கீங்க?
11:30 காலை.
கவர்மெண்ட் வேலை கிடைக்கும் தான் உங்க ஜாதகத்துல இருக்குது.
ம் சரி.
ஆக்சுவலி பேங்க் வேலைன்னு சொல்லுவாங்கல்ல,
ஆ சரி. ஆமாங்க.
பேங்க் வேலை கிடைக்கும். ரொம்ப குழப்ப கேஸா இருக்கீங்க. நீங்களாவே 4 நாள் படிக்கீங்க, 4 நாள் தூங்குறீங்க. டெய்லி படிக்கணும், புரியுதா இல்லையா?
ஆ சரி சரிங்க சார்.
யோகம் இருக்கு, உங்களுக்கு யோகம் இருக்கு.
ஆ
உங்களுக்கு ஒரு 4 வருஷத்துக்குள்ள வேலை கிடைக்கும்.
ஆ
4 வருஷம் உங்களுக்கு 4 வருஷத்துல எந்த வருஷம் வேணாலும் கிடைக்கலாம். 2028க்குள்ள வேலை கிடைக்கும்.
ஆ
வைராக்கியம் இருக்கு, வைராக்கியம் அதிகமா இருக்கு.
ம் ம்.
பிஞ்சிலே பழுத்தாளு தானே. ஏதோ லவ் பண்றீங்களா? அந்த மாதிரி எல்லாம் ஒண்ணும் இல்லையே.
இல்லை இல்லை அந்த மாதிரி.
வேலை கிடைச்சிரும் உங்களுக்கு.
சரி சரிங்க.
இந்த வருஷம் கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தான்.
ஆ
ஆனா 2027ல வாய்ப்பு பிரகாசமா இருக்கு.
ஆ
2026 27ல வேலை கிடைச்சிரும். கொஞ்சம் மார்க்கு ஒரு 30 மார்க் கம்மியா வர்றீங்க, இன்னும் ஏத்தணும் மார்க்.
சரி சரிங்க. ஆ
எக்ஸாம் ஆல்ரெடி எழுதிருக்கீங்களா?
அப்போ என் குரூப் ஃபோர்.
எழுதுனீங்க. எவ்வளவு மார்க்? 30 மார்க் கம்மியா வந்தா?
ஆமாங்க, கரெக்டாக தான்.
அதாவது 30 மார்க் இன்னும் கொஞ்சம் ஏறணும், இன்னும் கொஞ்சம் படிக்கணும்.
ம் சரி சரி.
நம்ம லேசா படிச்சா லக்கு வந்து ஒரு 30 மார்க்லாம் அதிகம் பண்ணாது. அதிர்ஷ்டங்கிறது 5 மார்க்குள்ளதான் இருக்கும். புரியுதா இல்லைங்களா?
ஓகே, அடுத்தது யாரு?
நம்ம நிகழ்ச்சியோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோங்க ஐயா.
ஓகே ஓகே.
பொதுமக்களுக்கு ஏதாவது கருத்து சொல்ல விரும்புறீங்களா?
பொதுமக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மக்கள் வந்து எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒருத்தர் முன்னேறினாங்க அப்படின்னா அவங்க வந்து யோகத்துல முன்னேறிட்டாங்க அப்படின்னு சொல்றக்கூடிய ஒரு தவறான பழக்கம் நாட்டுல இருக்கு.
ம்.
அதாவது ஒருத்தர் டெவலப் ஆயிட்டான்னா அவனுக்கு புதையல் கிடைச்சிட்டு, அவனுக்கு எங்கேயோ லாட்டரி டிக்கெட் அடிச்சுட்டு, இப்ப என்கிட்ட ஜாதகம் பாக்குற ஒருத்தர் வசதி ஆயிட்டாரு, பக்கத்து வீட்டுக்காரரு, எப்படின்னு கேட்டா லாட்டரி டிக்கெட் அடிச்சுட்டுங்காரு.
ம்.
லாட்டரி டிக்கெட் எந்த நம்பர் அடிச்சா பணம் கிடைக்கும்னு கேக்குறாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒருத்தர் மேல வர்றது நம்ம தவறா எண்ணக்கூடாது. உழைப்பு என்னைக்குமே பலன் தரும். இன்னைக்கு உழைச்சது நாளைக்கு பலன் தரும். அதிர்ஷ்டம் யோகம்ங்கிறது இருந்தாலும் நம்ம உழைப்புங்கிறது இருக்கணும். இப்ப நிறைய பேர் ஜாதகம் கேட்டதுல இந்த thirumoorthi, arun இவங்களுக்கெல்லாம் கவர்மெண்ட் வேலைக்கு வாய்ப்பு இருக்குது. ஜாதகத்துல 100% இருக்கு. இவங்கள்ட்ட என்ன பிரச்சனை அப்படின்னா இவங்களுடைய உழைப்பு பத்தல.
ம்.
ஏன்னா நம்ம மார்க் வந்து இப்போ 200க்கு 195 எடுக்கிற அளவுக்கு மக்கள் ரெடி ஆயிட்டாங்க.
ஆமா.
நாம 160 எடுத்துட்டு ஒரு ஆள் கேக்குறாங்க, எங்களுக்கு ஏன் கிடைக்கல, யோகம் இல்லையான்னு. அவன் 190ல நிக்குது. அப்ப இன்னும் கொஞ்சம் உழைப்பு போடணும். கடவுள்களை டெய்லி கும்பிடணும், ஹயகிரீவரை கும்பிடணும். இப்ப போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகிறவங்க, அரசு வேலைக்கு ரெடி ஆகிறவங்க ஹயகிரீவரை கும்பிடணும், நவகிரக வழிபாடு பண்ணணும். வாரம் ஒரு டைம் பண்ணா போதும். அதே வந்து ஓவரா பண்ணல, சில மந்திரங்களை ஜெபிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்களுக்கு நன்மை செய்யலாம். நன்மை செய்யலாம், தீமை செய்ய நினைக்க கூடாது. மற்றபடி எல்லாருமே இப்ப கொஞ்சம் லைன்ல தான் இருக்காங்க. நாடு கொஞ்சம் சுபிட்சமாக தான் இருக்குது. யாகம், கோயிலுக்கு போறது இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எல்லாருமே சிறப்பா தான் இருக்காங்க. பக்கத்துல இருக்க எறும்புக்கு தானம் பண்ணலாம், எறும்புக்கு சாப்பாடு போடலாம். காக்காக்கு போடுறதுல ஒரு பிரச்சனை என்ன, காக்கா இப்ப மிச்சர் தான் சாப்பிடுது. காக்கா பழைய சோறுல சாப்பிடுறது இல்ல. காக்கா அது பிரத்யோக மிச்சர்களை தான் அது சாப்பிடும். எங்க வீட்டுக்குள்ள காக்கா வந்துட்டு இருந்தது. இப்போ வந்து பார்த்தா காக்கா வரல. எங்கடான்னு பார்த்தா ஒரே ஒருத்தர் வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்குது. அவரு மளிகை கடை வச்சிருக்காரு. மளிகை கடை வச்சிருக்கனால அவர் வீட்டுல மீதி போன மிச்சர் எல்லாம் அவரு காக்காக்கு போடுறாங்க. ஒரு கும்பலா காக்கா வருது, மீதி எந்த வீட்டுக்கும் வர்றதில்லை. அதனால எறும்புகளுக்கு நம்ம வந்து அரிசி கோலம் போடும் போது பச்சரிசி கோலம் போடலாம், அது எறும்புகள் சாப்பிடும். வீட்டுக்கிட்ட இருக்கிற பசுமாடுக்கு தண்ணி வைக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு எளிய வகை பரிகாரம். தன் முன்னேற நம்ம கோயிலுக்கு தான் போகணும் கிடையாது. பக்கத்துல இருக்க ஒரு ஜீவராசி நாய்க்கு ஒரு பிஸ்கட் பாக்கெட் போடலாம். இப்படி சின்ன சின்ன பரிகாரங்கள் அது வந்து நமக்கு வந்து ஒரு இதுல சரியாயிரும். கேட்டுக்கொண்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
இவ்வளவு நேரம் பொதுமக்கள் கேட்கிற கேள்விக்கு பொறுமையா பதில் சொன்னதுக்கு ராஜநிலை டிவி சார்பா ரொம்பவே நன்றி.
நன்றி.